Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்தில் இந்த தொலைக்காட்சியிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே மறுபடியும் வாக்குத்தத்த வசனங்களையே திரும்பி பார்க்க நான் ஆசைப்பட்டிருக்கிறேன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து. ஏன் அப்படின்னா அவர் கொடுத்திருக்கிற வாக்கு யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்னு, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயமா அவர் பெரிய காரியத்தை செய்கிறத நம்மளால என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாது. அதே சமயத்துல அவர்தான் பெரிய காரியத்தை செய்ய முடியும் என்பதை மறந்து மனித தயவையும் நாடுகிறவர்கள் சில பேர் உண்டு. அவர்களுக்கு நடந்த சில பெரிய காரியங்களை உங்களுக்கு காமிச்சு கொடுக்க போறேன். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்க போகிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். சாமுவேலுக்கு வயசான காலம் இல்லையா? சாமுவேலுக்கு வயசான காலம், சாமுவேலுக்கு போக்குவரத்து குறைஞ்ச காலம். ஆகையினால என்ன கேட்குறாங்க, சாமுவேல் பிள்ளைகள் மேல கொஞ்சம் நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு. குறைய ஆரம்பிச்சோடனே இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும். ஆனா அவங்களுக்கு கிறிஸ்துவே ராஜாதி ராஜனா என்ன செய்யறாரு, இருக்கிறாரு. நிறைய பேர் அப்படித்தான், புருஷனை நம்புவோம், பிள்ளைய நம்புவோம், நல்ல பணக்கார எம்எல்ஏவை நம்புவோம், நல்ல பணக்கார எம்பியை நம்புவோம், நல்ல போலீஸ்ல ஒரு பதவியிலிருந்து அவரை நம்புவோம். இவங்களை சொந்தக்காரங்களா கொடுத்த கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்கிறதையும், கர்த்தர் தான் அவரை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய முடியும் என்பதையும் நாம் என்ன செய்யறோம், மறந்து போகிறோம். உண்மையா பொய்யா? ஏன்னா இங்க ஒரு சம்பவத்தை பார்க்க போறோம். பதினாறாவது வசனத்தை வாசிமா, பதினேழு கூட வாசி மக்களே, பதினேழு வாசிங்க.
இன்று கோதுமை அறுப்பின் நாள்.
இன்று கோதுமை அறுப்பின் நாள். ஏன்னா இவங்க கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தாங்க. கர்த்தரே இவங்களுக்கு ராஜாவா இருக்கிறாங்கிறதையும், கர்த்தர் இத்தனை நாள் இவர்களை பெரிய காரியத்தை செய்தார் என்பதையும், அம்மோனியனாகிய நாகாஸ் என்கிற ஒரு மனிதன் இவர்களை எதிர்த்த போது இவர்களுக்காக நின்றார் என்பதையும் இவர்கள் என்ன செஞ்சாங்க, மறந்து போய், இல்ல இல்ல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், எங்களுக்கு செல்ஃபா கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அல்லேலூயா. இது எப்படி தெரியுமா இருக்கு, நம்ம ஊர்ல சொல்றேன்னா தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிறது. உண்மையா அப்படித்தானே? ஒழுங்கா போய்கிட்டு இருக்கோம், குடும்பம் ஒழுங்கா போய்கிட்டு இருக்கோம், கடை ஒழுங்கா போய்கிட்டு இருக்கோம். ஒரு பொண்ணு வேலைக்கு வரும் பார்த்துக்குங்க. எப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி உங்க லைன்ல சொன்னாதான் புரியும். கொஞ்சம் நல்ல திறமைசாலியா இருக்கும், கொஞ்சம் அழகா இருக்கும். அண்ணன் அந்த வலையில விழுந்துருவாரு.
உண்மையா பொய்யா? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அங்க கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு அப்புறம் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். சரி போட்டோம். ம் இவங்களுக்கு அந்த கர்த்தர் ராஜாவா இருக்கிறாருங்கிறத மறந்துட்டு நின்று போனதுனால இவன் என்ன பண்றாரு வாசிங்க. உணரணும்ல ஜனங்க, உணரணும். இன்னைக்கு நீங்களும் உணரணும். கர்த்தரால் தான் பெரிய காரியத்தை செய்ய முடியும். கர்த்தரால் கொடுத்திருக்கிற வாக்கு மட்டும்தான் நம்ம பற்றி பிடிக்கணும். அதை பற்றி பிடிக்கும் போது மட்டும்தான் தேசத்திலே நாம் பயம் இல்லாமல் வாழ முடியும் என்பதை நீங்க என்ன செய்யணும்? உணரணும். அதுக்காக தான் இந்த காரியத்தை கொண்டு வந்திருக்கேன். வேற எதுவும் சம்பந்தம் இல்லாத பேசுற மாதிரி நினைக்க கூடாது. வாசிங்க. ம்
நீங்கள் உங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்டதினால்
நீங்கள் உங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்டதினால்
கர்த்தரின் பார்வைக்கு செய்த
கர்த்தரின் பார்வைக்கு செய்த
உங்களுடைய பொல்லாப்பு பெரிதென்று
உங்கள் பொல்லாப்பு பெரிதென்று
நீங்கள் கண்டு உணரும்படிக்கு
நீங்கள் கண்டு உணரும்படிக்கு. பாத்தீங்களா, நம்மளும் கண்டு உணரும்படிக்கு தான் இந்த வார்த்தையை சொல்றேன். ஏன்னா தெரியும், ஒண்ணுமே இல்லாத மோசஸ் மாரியப்பனை கர்த்தர் நடத்தி இருக்கிறார். ஒரு சர்ச் கொடுத்திருக்காரு, ஒரு வீடு கட்டி இருக்கிறார், ஒரு பத்து பேத்துக்கு சம்பளம் கொடுத்து வேலை பார்க்கறாங்க, அழகான ஊழியம் நடக்குது அப்படின்னு நினைச்சு உணர்ந்தீங்கன்னா அந்த தேவனை நீங்க எப்படி பற்றி பிடிக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமாயா, அவரை நடத்தினார்னா அவர் லெவல் வேற. நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, அவர் ரேஞ்சு வேற, அவருக்கு வேலை இல்லை, எனக்குமா? அப்ப நீ எங்க தான் இருக்கணும்? கீழே தான் இருக்கணும். நான் எங்க தான் இருப்பேன்? மேலே தான் இருப்பேன். என்னடா கொழுப்பா பேசுறாரு நினைக்கிறீங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஊழியக்காரனுக்கு கொழுப்பு இருக்கணும், திமிரு இருக்கணும். அப்பதான் உங்களை அடக்கி ஆள முடியும். அல்லேலூயா. உண்மைங்க, உண்மை. என்னை பத்தி யாரு எப்படி தொலைக்காட்சியில பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, என்ன நினைச்சாலும் சரி, அதை பத்தி நான் எதையுமே மைண்ட்ல வைக்க மாட்டேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எந்த மனுஷனும் மோசஸ் மாதிரி பண்ண கொட்டி கூச்சிட முடியாது. சத்தியத்தை பேசுவேன், ஒரு பக்கம் அடைச்சா கூட இன்னொரு பக்கம் கதவு திறக்கும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ, வசனத்தை வாசிமா.
நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன், அப்பொழுது இடி முழக்கங்களையும்
பண்ணுவேன், அப்பொழுது இடி முழக்கங்களையும்
மழையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி
மழையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி.
சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
ஆமென். இது என்ன காலம் தெரியுமா? அவன் மழைக்காக ஜெபம் பண்ணது என்ன காலம் தெரியுமா? அறுவடை நேரம், தை மாசம் அறுவடை நேரம். ஆனாலும் பெரிய காரியத்தை அவர் மட்டும்தான் செய்யணுங்கிறத இந்த ஜனங்க என்ன செய்யணும்? உணரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல காரியத்தில் மட்டுமல்ல என் ஆண்டவர், நீங்க அவரை நம்பாமல் போகும் பட்சத்தில், உங்களுடைய சுயத்தை பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் பட்சத்தில், உங்கள் சுயத்திற்கென்று உங்கள் மூளையில் சிந்தித்த காரியத்தில் செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் போது அதிலும் கூட பெரிய காரியத்தை, பெரிய அழிவுகளை கொண்டு வர அவரால் முடியும்.
பாருங்க, அதே நீங்க சம்பவத்தை பாத்துருங்க, வாசிப்பா.
அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும்
அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கத்தையும் மழையையும் கட்டளையிட்டார்.
மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் பயந்து சாமுவேலை பார்த்து, நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில்
பயந்து சாமுவேலை பார்த்து, நாங்கள் சாகாத படிக்கு உம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில்
உம்முடைய அடியாருக்காக விண்ணப்பம் செய்யும்.
விண்ணப்பம் செய்யும். அதோட சேர்த்து
நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும்
நாங்கள் செய்த எல்லா பாவத்தோடும்
எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்ட
வேண்டும் என்று கேட்ட இந்த பாவத்தையும்
கூட்டிக் கொண்டோம் என்று ஜனங்கள் எல்லோரும் சொன்னார்கள்.
ஆமென். அப்புறமும் திருப்பியும் சாமுவேல் கொஞ்சம் இரக்கமுள்ள மனிதனா இருந்தனால திரும்பவும் விண்ணப்பம் செய்தார். அவர்களுக்கு அங்க மழை நின்னது. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, எத்தனையோ அற்புதங்களை பார்க்கிறோம், எத்தனையோ அதிசயங்களை பார்க்கிறோம். ஆனாலும் தேசமே பயப்படாதே என்று சொல்லி இருக்கிறார், மகிழ்ந்து களிக்கூற சொல்லி இருக்கிறார். அவராலே பெரிய காரியம் நடக்கணும். அவரை மட்டும் நம்பி இருக்கிறீங்களா? இல்ல இன்னைக்கு அந்த ஜனங்கள் போல தானே நானும், அந்த வழியில வந்த ஆளு தானேயா நானும், எனக்கு ஒரு ஆள் இருக்காரு அவர்கிட்ட லெட்டர் கொடுப்பேன், எனக்கு ஒரு ஆள் இருப்பாரு அவர்கிட்ட என் வீட்டுக்காரிய கூட்டிட்டு போவேன், எனக்கு ஒரு ஆள் இருக்காரு என் வீட்டுக்காரரை கூட்டிட்டு போய் நாங்க சொன்னோம்னா சொன்னோம்னா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அங்க என்ன தோன்றும்? இடி முழக்கத்தின் சத்தம் கேட்கும். கர்த்தரை நம்பினால் கர்த்தரால் மகிழ்ச்சி வரும் என்றால், கர்த்தரால் பெரிய காரியம் நடக்கும் என்றால், நிச்சயமா சொல்றேன், சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு அதிசயங்களை செய்ய அவரால் கூடும். அல்லேலூயா. ஊழியத்தை ஆரம்பிச்சும் போது எத்தனை பார்வை இல்லாத சகோதரர்கள், எத்தனை நல்லா என் கூட பழகின ஃப்ரெண்ட்ஷிப் சொன்னாங்க தெரியுமா? மூணு மாசம் நிப்பாயா, அப்புறம் போய் அண்ணாச்சி காலில் விழுந்துருவாயா. நான் சொன்னேன், அண்ணாச்சி காலில் விழுகல, என் ஆண்டவருடைய காலில் விழுந்தேன். ஆண்டவர் என்னுடைய கால்களில் என்னை நிற்கும்படி காண்டா மிருகத்திற்கு ஏற்ற ஒற்ற பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நான் சொல்றேன், தேசம் பயப்படக்கூடாது, மகிழ்ந்து களி கூற சொல்லி இருக்கிறாரு. நான் பயப்பட மாட்டேன், எனக்கு ஒரு ராஜாவை தேட மாட்டேன், எனக்கு ஒரு மனுஷனை நம்ப மாட்டேன், எனக்குள்ள உலகத்தின் சூழ்நிலைகளை பார்க்க மாட்டேன்னு சொன்னா நல்ல விஷயம் உங்க குடும்பத்துல நடக்கும், பெரிய காரியம் உங்க குடும்பத்துல நடக்கும், தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க குடும்பத்துல கிடைக்கும், கெட்டு போன காரியமெல்லாம் நடக்கும். இல்லைங்க, இதுக்கு அவர் தாங்க சரிப்பட்டு வருவார்.
இதுக்கு அவர் தாங்க சரிப்பட்டு வருவார். இதுக்கு அவர்கிட்ட போனா தாங்க ஒரு சொல்யூஷன் இருக்கும். எவர்கிட்ட வேணாலும் போங்க, ஆனா முதலுக்கு யார்கிட்ட வரணும்? இவர்கிட்ட வரணும். அல்லேலூயா. அதுல ஒரு கேள்வியை சாமுவேல் கேட்பார் பாருங்க. இருபத்தி நாலாவது வசனத்தை வாசியா, இருபத்தி நாலு வாசிங்க. அதே அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசனத்தை இருபத்தஞ்சு முடிச்சிருவோம், வாசிங்க.
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து
உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள்.
உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள்.
அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை
அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையானதை செய்தார் என்பதை சிந்தித்து பார்க்க முடிஞ்சா இப்ப சொல்லுங்க.
சிந்தித்து பாருங்கள்.
இதுவரைக்கும் செஞ்சாரு, இனியும் செய்வார் நம்புறேன். அவராலே தான், எந்த மனிதனாலும் அல்ல, எந்த ராஜாவாலும் அல்ல, எந்த மந்திரியாலும் அல்ல, எந்த அரசு அதிகாரியாலும் அல்ல, எந்த பணம் படைத்தவராலும் அல்ல. என் இயேசுவால் பெரிய காரியம் நடக்கும். என் இயேசுவால் என் வியாதி மாறும். என் இயேசுவால் கடன் பாரம் தீரும். என் இயேசுவால் என் குடும்பத்தின் பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்படும் என்று சொல்ல உன் குடும்பத்துல நடக்கும். இன்னும் அவருக்கு விவரம் தெரியாம பேசுறாரு, அவருக்கு நம்ம நிலைமை தெரியாம பேசுறார். அவர் எங்கேயோ இருந்து பிரசங்கம் பண்றாரு. அவருக்கே என்னையா ஏதோ ரைட்டு தான், ஏதோ கண்ணும் தெரியாம என்னத்தையோ பண்றாரு. அது அப்படியே தான் இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். இன்றைக்கும் இதை கேட்கிற என் அன்பான தேவஜனமே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் யாரால தான் வரணும்? கர்த்தரால தான் வரணும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் கனமும் ஐஸ்வர்யமும் யாரால் தான் வரணும்? கர்த்தரால் தான் வரணும். பெரிய காரியம் கர்த்தரால் வரும் என்றால் இந்த வருடத்தின் வாக்கு இந்த மாதத்தில் நீங்கள் விசுவாசித்தால் இந்த நாட்களிலே உங்களுக்கு நிறைவேறும். மனுஷனும் தேவன், மனுஷங்கிட்டையும் போவான், கர்த்தர்கிட்டையும் போவான். நான் பார்த்துட்டேங்க, எல்லா மனுஷனோடையும் பழகி பார்த்துட்டேன், எல்லா மனுஷனுக்கும் கொடுத்து பார்த்துட்டேன், எல்லா மனுஷனுக்கும் எல்லாவற்றையும் செய்து பார்த்துட்டேன். உண்மையா சொல்றேங்க, மோசஸ் மாரியப்பன் கையில ஒத்த ரூபா இல்லாம கேட்ட போட்டுவேன் சந்தோஷமா. ஆனா அப்ப கூட வீட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போற மனிதர்கள் யாருமே கிடையாது. உண்மையை சொல்றேன், பீடத்துல நின்னு சொல்றேன், பொய் சொல்லலைங்க. மறுநாள் இதே பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்கள்ட்ட ஐம்பது ரூபா கொடுங்க, நூறு ரூபா கொடுங்கன்னு கடை வாங்கியிருக்கேன். அவ்வளவையும் கொடுத்து பார்த்திருக்கிறேன். மனிதனை திருப்திப்படுத்த முடியாது. ஆனா நான் சொல்றேன், நீங்கள் கர்த்தரை ஒரே ஒரு காரியம், அவருடைய வார்த்தையை மட்டும் நம்பி, என் வார்த்தையை நம்புறான், என் வார்த்தையை விசுவாசிக்கிறான், அவனுக்கு பயம் போகணும், அவன் என்னால் மகிழ்ந்திருக்க வேண்டும், அவனுக்கு நான் பெரிய காரியத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் மட்டும் கொடுங்க. உங்க மேல ஒரு நம்பிக்கையை மட்டும் கர்த்தருக்கு கொடுங்க. நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? பழுகி பெருகி பூமியை நிரப்புவீங்க. குறைவுள்ளவர்களா இருக்க மாட்டீங்க. நல்லா கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அன்னைக்கு பாருங்க, அழகான தீர்க்கதரிசி, அழகான ஊழியக்காரன், அழகா நடத்தினான். ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை? எனக்கு ஒரு ராஜா வேணும், எனக்கு ஒரு ராஜா வேணும், எனக்கு ஒரு மனுஷன் தாங்க நம்பிக்கை, எல்லாருக்கும் இருக்கிற போல எனக்கும் இருக்கணும். அவன் பார்த்தான், நீ அப்படியா கேட்ட? ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவருடைய ஆலோசனைப்படி செய்தார். அதுக்கப்புறம் இல்ல, அந்த ராஜாவால மலையை நிப்பாட்ட முடியாது, அந்த ராஜாவால மலையை வர வைக்க முடியாது, கர்த்தருடைய வார்த்தையினால் வரும் என்று கர்த்தருடைய மனிதர்கள் புரிந்து கொள்ளும்படி திருப்பி மன்னிப்பு கேட்கணும், திருப்பி உணர்வு வரண்டும், திருப்பி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணா, உட்கார்ந்து வேண்டினான். மறுபடி வந்து அழுதார்கள். அவன் சொல்றான் பாருங்க, திருப்பி வாசிச்சிருமா அந்த வசனத்தை இருபத்தஞ்சு வரைக்கும் அப்படியே போட்டு வாசிங்க. இன்னும் சிந்திக்காமல் தேவனுடைய மகிமையை அதுல இருந்து வாசிங்க. விட்டு
நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்கள்,
செய்யவே செய்தீர்கள், ஆனால்
ஆனால் நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசமடைவீர்கள் என்றார்.
ஆமென். தேவையா இது? தேவையா? கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் மட்டும்தான் செய்ய முடியும்னா நீங்க வாழ்வீங்க, பெரிய காரியம் நடக்கும். இல்ல பொல்லாப்பு தான், எனக்கு மனுஷன்தான், மனுஷனால தாங்க எல்லாம் வரும். நீங்கன்னா அங்க போட்டிருக்க வார்த்தையை நான் என் வாயினால சொல்ல மாட்டேன். இன்னொரு வார்த்தை இருக்கு எரேமியாவில் பதினேழு அஞ்சுல வாசிமா, பதினேழு அஞ்சு இருக்கு பாருங்களேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன்னம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லி ஏழாவது வசனம் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டு வசனம் இருக்கு பாருங்களேன். வாசிமா, நல்லா இருக்கு பாருங்க அந்த வசனம். நான் சொல்லவா? சூப்பரா இருக்கும். வசனத்தை படிச்சும் போதுதான் எந்த ஒரு நிமிஷம் ஆச்சு வந்த வசனங்கள் பார்க்கும்போது தான் வெறுமை வரும்போதும் மோசஸ் மாரியப்பன் அப்படி கையை தட்டி ராஜாவின் ஜெய கம்பீரம் அல்லேலூயா அப்படின்னு பாட முடியுதுங்க.
மண் மண்
உண்மையா சொல்றேன், என்கிட்ட நீங்க வந்து பழகி பாருங்களேன், என்கிட்ட வந்து கூட இருந்து பாருங்களேன். இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரம் தெருவில் இறங்கி நாங்கள் டான்ஸ் ஆடுவேன். அல்லேலூயா. என் பிள்ளைங்களை கூப்பிட்டு பால் விளையாடுவேன், என் பசங்களை கூப்பிட்டு ஏதாவது பிடிச்சி பிடிச்சி கபடி விளையாடுவேன். இப்படி பல காரியங்கள் நடக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா ஒரு காரியமும் என்ன செய்யாது, இருக்காது. அல்லேலூயா. இந்த மகிழ்ச்சி எதுல வருது தெரியுமா? மனுஷனை விட மனுஷனை விட கர்த்தரை நம்பி நடக்கிறோம், அது நடத்துவார் என்கிற நம்பிக்கையோட போறோம். அதே மாதிரி நடக்குது, நடந்துட்டு இருக்கோம். ஆனா சிலர் எப்படி இருக்கிறோம்னா, மனுஷனாலதான் பெரிய காரியம், மனுஷ தயவும் வேணும். இன்னைக்கு சொல்றேன், ராஜாவை விட ராஜாதி ராஜா ஒருவர் இருக்கிறார். அவரை இந்த வருஷம் முழுக்கும் தேட போறேன். என் குடும்பத்தை நடத்துறதுக்கு, என் பிள்ளைங்களை போஷிப்பதற்கு, என் ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு பெரிய காரியத்தை செய்ய போறார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆசிமா
மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து
பாருங்க, மனுஷன் மேல நம்பிக்கை வைக்க கூடாதுன்னு செவுட்ல அடிச்ச மாதிரி சொல்லுது பாருங்க. உங்களுக்கு இல்ல, எனக்கு. உங்களை சொன்னா கோச்சுக்குங்க, என்ன ஏன் இந்த ஆள் எப்ப பார்த்தாலும் அடி புடி கடி.
சிரிப்பை பாரியா, இந்த சிரிப்பெல்லாம் எங்க இருந்து தான் கத்துக்கிட்டு வர்றீங்கன்னு தெரியல. அல்லேலூயா. ஆனா சிரிக்கிறதா கொஞ்சம் சைலண்டாவது சிரிக்கிறீங்களா? சரி, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து
மாம்சமானதை தன் புயபலமாக்கிக் கொண்டு
மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு
கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன்.
சபிக்கப்பட்டிருப்பான். பாத்தீங்களா? என்ன செய்ய போறீங்க இப்ப சொல்லுங்க? நான் எந்த மனுஷனையும் நம்ப மாட்டேன், ஒன்றும் இல்லாம இருக்கேன். ஆனா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, தேசமே பயப்படாதன்னு, மகிழ்ந்து களி கூறுவேன்னு, பெரிய காரியம் நடக்கும்னு சொல்லி. நிச்சயமா சாமுவேல் காலத்துல கேட்டது போல இடிமுழக்கத்தின் மழை இல்ல, என் குடும்பத்துல ஆசீர்வாதத்தின் மழை வரப்போகுது. நான் சிந்திச்சுட்டேன், நான் உணர்ந்துட்டேன், நான் கர்த்தரை நம்புவேன், நான் கர்த்தரை துதிப்பேன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும். சரி, இவங்களாவது கொஞ்சம் பரவாயில்ல, இயேசு கிறிஸ்துவோட இருந்தவங்களே கொஞ்சம் அப்படித்தான் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவோட இருந்தவங்களே கொஞ்சம் அப்படித்தான் இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப எனக்கு இதை பார்க்கும்போது வேடிக்கையா இருந்துச்சு. ஓஹோ, நம்ம கூட இருக்கிறவனும் அப்படித்தான் இருப்பான், நம்ம கூட இருக்கிறவனும் அப்படித்தான் இருப்பான். சில பேர் சிலரை சொல்லி என்கிட்ட கேட்பாங்க, ஏன் ஏன் உங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் ஹிந்துஸா இருக்கிறாங்க, சில பேர் இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், எல்லாத்தையும் கண் கூட பார்க்குறாங்க, அவங்களா மனம் திரும்பி அவர்களா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு குமாரன் கொடுக்கிற மெய்யான விடுதலை வந்தால் ஒழிய யார் என்னங்க செய்ய முடியும்? யார் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? சில பேர் கேட்பாங்க. நான் அந்த பதிலுக்கெல்லாம் ரொம்ப ரிப்ளை பண்றதே இல்லை. கர்த்தர் மாற்றுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. மாறவும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சில குணாதிசயங்கள் அவங்கள்ட்ட மாற்றப்பட்டும் இருக்கிறதை கண்டு இன்னைக்கு நான் கர்த்தரை அதிகமாய் துதிக்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, இங்க ஒரு சம்பவத்தை பார்ப்போமே. மார்க் எழுதின சுவிசேஷம், மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நல்லா இருக்கு பாருங்க. எட்டாவது அதிகாரம், எட்டாவது அதிகாரம் எடுத்துட்டு வாங்க. எட்டாவது அதிகாரம்னாலே ரொம்ப ஃபேமஸான ஒரு அதிகாரம். ஏன்னா அதுல தான் ஒரு கண்ணு தெரியாத குருடனுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, சேருண்டாக்கி முதல்ல கழுவிட்டு பார்க்க சொல்லுவாரு. மனுஷன் எல்லாம் எப்படி தெரிவானா, மரமா தெரிவான். எனக்கு பைபிளை படிக்கும்போது எப்பவுமே நான் ரசிச்சு ருசிச்சு படிப்பேன். ஏன்னா என் வாழ்க்கையில எல்லாமே இந்த வேதம் தான். இந்த வேதம் இல்லைன்னா மோசஸ் மாரியப்பனே இல்லை. அதனால பைபிள் தான் எனக்கு பிரதான சாப்பாடு, மற்ற எல்லாமே எனக்கு வேஸ்ட்டு. நான் உண்மையாக ஒரு சாட்சி சொல்ல முடியும். கொரோனா காலத்தில் கூட கொரோனா காலத்தில் கூட ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது கூட எங்கள் டாக்டர் வள்ளலையாட்ட இன்னைக்கு கேட்டால் சொல்லுவார், அவர் என்னை திட்டாத திட்டே கிடையாது. வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அந்த குறித்த நேரம் வந்த உபவாசத்தை முடிக்கும்போது தான் கொரோனா ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது கூட நான் சாப்பிட்ருக்கேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. என்ன குறைஞ்சு போனேன்னு நினைக்கிறீங்க? நல்லா உயிரோடு எழுந்து இன்னைக்கு ஆண்டவரை தியானித்துக் கொண்டிருக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளித்தேனிலும் மதுரமே, இதற்கிணை இல்லை உலகிலே, தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. அதுல ஒரு வரி அண்ணன் எழுதியிருப்பார். இப்ப அவர் மறைந்து விட்டார், ஆனா அவருடைய உயிருள்ள வரிகள் மறையவில்லை. அல்லேலூயா. ஆதாரம் தரும் அதிமதுரம், அது சர்ம வியாதிகளை தீர்க்கும் நல் உதிரம், கலங்கிய உள்ளங்களை தேற்றுமா, இன்ப கானானாம் பரலோகம் கொண்டு நம்மை சேர்க்குமா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. எதுனா பைபிள், எதுனா வேத வசனம். அல்லேலூயா. நான் அதனால பைபிளை படிக்கும்போது எப்படி படிப்பேன்னா அனுபவிச்சு படிப்பேன். அல்லேலூயா. படிக்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. நம்ம ஆட்களும் அப்படித்தானே இருக்கிறாங்க, நம்ம ஆட்களும் அப்படித்தானே. அந்த பாருங்க, அதை பின்னாடி நீங்க வாசிக்கும் போது வாசிக்க முடியும். பார்வை இல்லாதவங்க முதல்ல பார்த்தானா மனுஷன்லாம் மரமா தெரிஞ்சிச்சு, ரெண்டாவது பார்க்கறான் கடைசியில சரியா தெரிஞ்சிச்சு. ஆண்டவர் ரொம்ப அழகா பிராக்டிக்கலா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. அல்லேலூயா. ஆண்டவரை போல ஒரு பரிகாரியும், ஆண்டவரை போல ஒரு மெய்யான வைத்தியரும், ஆண்டவரை போல மெய்யான ஒரு ஆசாரியனும் இந்த உலகத்துல இனிமே பறக்க போறதும் கிடையாது, பிறந்ததும் கிடையாது. கையை தட்டி ஆமேன். சரி, நமக்கு தேவையான சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். பதினாறாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். பதினாறு வாசிக்க கேட்போம். பதினாறு எட்டு பதினாறு, மார்க் எட்டு பதினாறு.
அதற்கு அவர்கள், நம்மிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடியால்.
அதற்கு அவர்கள், இவன் என் புத்தி எப்பவுமே சோத்து மேல இருக்கு, இவன் புத்தி எப்பவுமே சோத்து மேல இருக்கு. கூட இருக்கிறவரை எவ்வளவு பெரிய ஆண்டவர் என்பதை என்ன செஞ்சிட்டான், மறந்துட்டான். அதுக்கு முன்னாடி நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எதுக்காக இதை சொன்னாருங்கிறது தெரியும். நேரம் இல்லை, நீங்க எல்லாம் பைபிளை நன்றாக படிக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். வாசிங்க. ஆ
இப்படி சொல்லுகிறார்கள் என்று தங்களுக்குள்ளே இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் அப்பம் இல்லாதபடியால்
பேசிக்கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் அப்பம் இல்லாதபடியினால்
நீங்கள் யோசனை பண்ணுகிறதென்ன?
நீங்க யோசனை பண்ணுகிறது என்ன?
இன்னும் சிந்தியாமல் உணராமலும் இருக்கிறீர்களா?
இதுக்கு என்னங்க அர்த்தம்? இன்னும் அறிவு இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? அப்படித்தானே? இன்னும் அறிவு இல்லையா உங்களுக்கெல்லாம்? நான் என் தம்பிக்கிட்ட ஜீவாட்ட அதிகமாக இந்த வார்த்தையை சொல்லுவேன். டேய், போன வருஷம் நம்ம எப்படி கொண்டாடினோம், போன ஈஸ்டர் நம்ம எப்படி கொண்டாடினோம், போன வருஷம் போன மாசம் நம்ம எப்படி நடந்தோம், இந்த மாசமும் நடக்கும்னு சொல்றேன். என் உணர்வுக்கு, என்னுடைய சிந்தனைகளுக்கு, என்னுடைய விசுவாசங்களுக்கு என் ஆண்டவர் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இவங்க கூட இருக்கிறது யாருன்னு சிந்திக்காம, யாருன்னு தெரியாம பெரிய காரியங்களை செய்யக்கூடிய பெரிய தெய்வம் நம்ம கூட இருக்குது என்பதை மறந்துட்டு சோத்தை பத்தி சிந்திக்கிறாயா. நான் என்னைக்குமே இந்த சோத்தை பத்தி சிந்திச்சதே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? சோத்தை பத்தி என்னைக்குமே சிந்திக்க மாட்டேன். அது இருந்தா சாப்பிடுவேன், இல்லைனாலும் சரி. தமிழம்மா சில நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் அங்கே போயிருக்கேன், ஒன்பது மணி ஆகும்னு சொல்லுவாங்க. பதினோரு மணிக்கு வந்த நாள் இருக்கு. திருப்பி நான் ஃபோன் பண்ணி எப்போ வர்றீங்கன்னு கேட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு சோத்தை விட ஆவியானவருடைய வசனமும் பாடலும் முழு நேரமும் என் கூட இருந்தா, அவர் என் கூட இருந்தா அவரால் எப்படியும் என்னை நடத்த முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறது என்ன? அதுல இருந்து வாசிமா.
இன்னும் உங்கள் இருதயம் கடினமாய் இருக்கிறதா?
இன்னும் உங்கள் இருதயம் கடினமாய் இருக்கிறதா?
உங்களுக்கு கண்ணிருந்தும் காணாதிருக்கிறீர்களா?
ஆமென். எத்தனையோ முறை பார்க்குறீங்க, எத்தனையோ முறை பார்க்குறீங்க இந்த மோசஸ் மாரியப்பனை கர்த்தர் நடத்தினதை, எத்தனையோ ஊழியக்காரங்களுடைய ஊழியங்கள்ல சாட்சி வருகிறத, ஏன் எத்தனையோ நேரம் உங்க வீட்டுல நடந்ததையும் பார்க்குறீங்க. அப்புறமும் எத்தனை பேர் இன்னைக்கு பின்மாற்றத்துக்குள்ள போறீங்க? கொஞ்சம் யோசிங்க, உண்மையா பொய்யா? இருக்கு, உங்க வீட்டிலே நடந்திருக்கு, உங்களுக்குள்ளே நடந்திருக்கு. அப்ப நடந்துச்சு, இப்ப என்னன்னு தெரியல, ஆண்டவர் என் மேல கோபமா இருக்கிறார் போல. ஆண்டவருடைய கோபம் ஒரு மனுஷன் மேல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாம் நிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நிக்க முடியாதுங்க. சோதோம் கொமோராத்தின் மேலே ஆண்டவருடைய கோபம் என்ன செஞ்சுச்சு? வந்துச்சு. என்ன ஆச்சு? பற்றி எரிஞ்சிச்சு. ஆனா நம்ம சாதாரணமா என்ன செஞ்சிடும், ஒரு சின்ன விஷயத்துக்கு ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் அரிசி கொடுக்கிறவர் கொடுக்கலன்னா ஆண்டவருக்கு என் மேல கோபம் என்னன்னு தெரியல. ஆ, ஊழியக்காரருக்கா? சரி இல்லைங்க, பொதுவா சொல்றேன், நான் இங்க இருக்கிறதுனால பொதுவா சொல்றேன். ஒரு சின்ன காரியம் உங்களுக்கு நடக்கலைன்னா ஆண்டவருக்கு கோபம் என் மேல என்னன்னு தெரியல. ஆனா ஆண்டவருடைய கோபம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வார்த்தையை உங்க வாயிலிருந்து வராது. ஏன்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கோம்னா, சீசன் எப்படி இருந்தானோ, முற்பிதாக்கள் எப்படி இருந்தானோ, அதை போலதான் இன்னைக்கு நம்மளும் உணர்வும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த ஊழியத்துல பல லட்சங்களை கொட்டி படிக்க வச்சுட்டு இருக்கேன், பல ஆயிரங்களை கொட்டி படிக்க வச்சிருக்கேன், மூன்று பேருக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு ரூபா காணிக்க கொடுக்குறானான்னு கேட்டா கிடையாது. உண்மையா உண்மையா சொல்றேன், ஒத்த ரூபா காணிக்க கொடுக்க மாட்டாங்க. பிரைவேட்ல வேலை பார்க்கும்போது கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு இந்த காரியத்தை பார்க்க. காரணம் என்னன்னா உணர்வு இல்லை, சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. இப்பெல்லாம் அவங்களுக்கு பெர்மனன்ட் சர்ச்சு தேவைப்படுது, பெர்மனன்ட் சர்ச்சுக்கு போயிடுறாங்க. இது பெர்மனன்ட் சர்ச் இல்லை. ஆனா படிக்க வைக்கிற காலத்துல, தகப்பன் செத்த காலத்துல புறம்நண்டு சர்ச் இது. யாரு விட்டுட்டு போன காலத்துல புறம்நண்டு சர்ச் இது. எல்லாம் வந்த பின்னாடி புறம்நண்டு சர்ச்சு இல்ல, வேடிக்கைக்குரிய காரியம். ஆனா நான் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, யார் விட்டுட்டு போனாலும், யார் உணர்வு இல்லாம இருந்தாலும், யார் சிந்திக்காம இருந்தாலும், என்னை அழைத்தவர் என்னை நடத்துவார், பெரிய காரியங்களை செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறார். அல்லேலூயா. இதை பார்க்கிற என் அன்பான தேவஜனமே, எத்தனையோ அற்புதத்தை பார்த்து, எத்தனையோ அதிசயத்தை பார்த்து, இன்னும் எனக்கா பெரிய காரியம் நடக்க போகுது, எனக்கா பயம் இல்லாமல் இருக்க போகுது, எனக்கா மகிழ்ச்சி வரப்போகிறது என்று கேட்காத. உங்க இருதயத்தை என்ன செய்யாத, கடினப்படுத்தாதீங்க, கடினப்படுத்தாதீங்க, லகுவா வைத்துக் கொள்ள பழகுங்க. இதுவரை இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்னை ஊழியத்தில் நடத்தின பெரியவர் பெரிய காரியங்களை செய்து உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். யாவரும் எழுந்து நிற்போம். எல்லாம் எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி சொல்ல போறோம். ஆண்டவரே, நான் மனுஷனை நம்பி மனுஷனிடத்திலிருந்து வர்ற பதில் பெருசா இருக்கும், பெரிய காரியங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி நம்ப மாட்டேன். கர்த்தரிடத்திலிருந்து வர்ற பதில் தான் எனக்கு பெருசு, நான் நம்புவேன். என்னை நடத்துங்கன்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு எத்தனை கண்ணீர் இருந்தாலும் சரி, எத்தனை கடன் பாரங்கள் இருந்தாலும் சரி, ஒருவேளை நோட்டீஸே கூட வந்திருக்கலாம், டைம் தேதி குறிக்கப்பட்டிருக்கலாம். என் பெரியவரை நீங்க நம்பும்போது பெரிய பேங்க் மேனேஜர்கிட்ட போய் பேசுறதுக்கு முன்னாடி கர்த்தரிடத்துல பேசிட்டு போங்க. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் என்று நம்புங்க. நிச்சயமா சொல்றேன், ஏழு கூடைகளிலும் பன்னிரண்டு கூடைகளிலும் மீதை எடுத்ததை கண்ட அவர்களைப் போல நீங்களும் உங்க வீட்டுல உங்கள் பிள்ளைகளோட, உங்கள் மனைவியோட, உங்கள் குடும்பத்தோட, உங்கள் சகோதர சகோதரர்களோட சொந்த இடத்துல வசிக்கின்ற நாட்களை கர்த்தர் கொடுப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெக்கத்தி வெள்ளங்களின் சிறையிருப்பை மாற்றின தேவன் உங்களுக்கு ஒரு விசாலமான காரியத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளும்படி ஏஸ் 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 எனக்குள்ள இருக்கிற இயேசுவின் நாமத்தில், என்னை ஆட்கொண்டிருக்கிற இயேசுவின் நாமத்தில், இந்நாள் வரை நான் சேவிக்கிற இயேசுவின் நாமத்தில், இந்நாள் வரை என்னை பேச வைக்கிற இயேசுவின் நாமத்தில், இந்நாள் வரை என்னை தூக்கி சுமக்கிற இயேசுவின் நாமத்தில், இந்நாள் வரை என் பலன் குன்றி போகாதபடிக்கு என்னை பாதுகாக்கிற இயேசுவின் நாமத்தில் அநேகர் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். Receive the all of your church, receive the all of your believer, receive the all of your brother and sister. நல்ல கையை தட்டி அப்படி செய்ய போகிற ஆண்டவருக்கு நன்றி, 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 நன்றின்னு சொல்லுங்க. இந்த வாரம், இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய போகிற நன்மையை நீங்க பார்க்க போறீங்க. நிச்சயமா அநேக குடும்பங்கள் சாட்சியாய் நிற்க போறீங்க. கர்த்தருக்கே கனமும் மகிமை உண்டாக நாம் ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீங்க கற்றுக் கொடுத்த வார்த்தை, நீங்க சொல்ல சொன்ன சம்பவங்களை அன்றி எந்த சுயத்தையும் என்னில் வெளிப்படுத்தாதபடிக்கு நீர் என்னோடு பேசியிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் ராஜாவை கேட்காமல், எந்த மனிதனையும் நம்பாமல் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் என் குடும்பத்தில் நான் கையிட்டு செய்கிற வேலைகளில், அரசு பணிகளிலே, அன்றாட கூலி வேலைகளிலே, வியாதியிலே பெரிய காரியத்தை செய்வார் என்று நம்பும்போது இதை பார்க்கிற, கேட்கிற, கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் நீர் பெரிய காரியங்களை செய்ய உம்முடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்பதை அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தில் இந்த ஊழியத்திற்காக, என் ஏழை பிள்ளைகளுக்காக நான் கேட்கும்போது, இந்த ஊழியத்தை நடத்துவதற்கு கேட்கும்போது அநேக குடும்பங்களை எழுப்பி கொடுத்திருக்கிறேன். அதை போல அந்த விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலிருந்தும் அற்புதமான சாட்சி, அதிசயமான சாட்சி, கர்த்தர் செய்த நன்மைகளை குறித்த சாட்சி எழும்பி உம்முடைய நாமத்தை எங்கள் ஆலயத்திலே, ஊழியத்திலே தொடர்ந்து மகிமைப்படுத்த தோத்தரிக்க நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.